வணக்கம். வாடிப்பட்டி நெல் கொள்முதல் தாமதம், விவசாயிகள் அவதி. முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் நேரில் சந்திப்பு. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே உள்ள தனிச்சியம் கிராமத்தில் செயல்படும் அரசு நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல் கொள்முதல் செய்வதில் தாமதம் ஏற்படுவதால் விவசாயிகள் பெரும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். நெல்லை கொள்முதல் செய்வதற்காக கொண்டு வந்த விவசாயிகள் தாமதம் காரணமாக தங்கள் கொண்டு வந்த நெல்லை சாலைகளிலேயே கொட்டி வைக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் அவர்களின் அன்றாட பணிகளும் அடுத்த கட்ட சாகுபடி பணிகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் நேரில் சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். விவசாயிகளின் இந்த சிரமமான சூழலை கருத்தில் கொண்டு முன்னாள் அமைச்சர் மற்றும் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி. உதயகுமார் அவர்கள் தனிச்சியம் கிராமத்திற்கு நேரில் சென்றார். அவர் சாலையில் கொட்டப்பட்டுள்ள நெல்லை பார்வையிட்டு விவசாயிகளை சந்தித்து அவர்களின் குறைகளை அக்கறையுடன் கேட்டறிந்தார். அவர்களது வேதனையை அவரிடம் எடுத்துரைத்தனர். உடனடி கொள்முதல் மற்றும் கூடுதல் நிலையங்கள் திறக்க கோரிக்கை. விவசாயிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையிலும் முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் அவர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். மதுரை மாவட்டத்தில் பல்வேறு நெல் கொள்முதல் நிலையங்களில் தேங்கியுள்ள நெல்லை விரைந்து கொள்முதல் செய்ய வேண்டும். விவசாயிகளின் கோரிக்கையை தமிழக அரசு கவனத்தில் கொண்டு மேலும் கூடுதல் நெல் கொள்முதல் நிலையங்களை திறந்து கொள்முதல் பணிகளை துரிதப்படுத்த வேண்டும். இந்த கோரிக்கையை அவர் மாவட்ட நிர்வாகத்திடமும் தமிழக அரசிடமும் முன்வைத்துள்ளார். உடன் சென்ற நிர்வாகிகள். இந்நிகழ்வில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாணிக்கம், கருப்பையா, ஒன்றிய செயலாளர்கள் அரியூர் ராதாகிருஷ்ணன், ரவிச்சந்திரன், முன்னாள் சேர்மன் ராஜேஷ் கண்ணா, அம்மா பேரவை விருகை தர்மர், மாவட்ட மகளிரணி துணை செயலாளர் சாந்தி, வழக்கறிஞர் காசி உட்பட பல நிர்வாகிகள் உடனிருந்தனர்.